ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடுக்கு அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஈரோட்டில் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ தள்ளிவிடாத, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எங்கே
அங்கே பாருங்கள், மயில் ஒன்று வந்துட்டு இருக்கு. தெரியுதா? மயில் தெரியுதா? காலையில் அது இரையை சாப்பிடுது, போயிட்டே இருக்கு. சூப்பராக இருக்குது. நான் வந்து இவ்வளோ கிட்ட மயில் இப்போ தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. காலையில் அழகாக மயில்.
ஈரோடு வந்தாச்சு தம்பி நானும்.
ஆ சரி.
இப்போ துணி கடைக்கு தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அங்க இருக்குங்களா?
நடந்து போயிட்டு இருக்கோம் துணி கடைக்கு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்கும் மணிக்குண்டு மணிக்குண்டு தானே நடதா?
ஆ.
மணிக்குண்டாண்டு இருக்கோம் நானும் தம்பியும். அப்புறமா ஷர்ட்டும் கொஞ்சம் எடுத்தாச்சு. ஷர்ட்டு நான் வந்து ரெடிமேட் கிடையாது, நாங்களே தச்சு சேல்ஸ் பண்ணுற மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ வந்து சாக்ஸு டீ ஷர்ட்டெல்லாம் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். இதான் மணிக்குண்டு. ஈரோடு மணிக்கூண்டு வந்தாச்சு.
நாலு ரூபா வந்திருக்கு. உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
காலையிலிருந்து சுற்றி சுற்றி காலெல்லாம் வலிக்குது. ஈரோடே ஒரு ரவுண்ட் வந்துருச்சு.
டீ கடை டீ கடை எங்கே இருக்கு?
ஓகே ஓகே.
ம்.
ரோடு.
மியூட் பண்ணு.
நடந்து நடந்து டயர்ட் ஆயிடுச்சு. அதனால டீ சாப்பிடலான்னு டீ கடைக்கு வந்திருக்கிறோம். அவன் போனே நோண்டு இருக்கிறான். டீ சாப்பிட்டுருக்கோம் நானும் தம்பியும். காலையிலேருந்து திரிஞ்சு திரிஞ்சு டயர்ட் ஆயிடுச்சு. அதனால எனர்ஜி வரதுக்கு டீ.
கட் பண்ணிடலாமா?
இதுதாங்க ஈரோடு திங்கக்கிழமை சந்தை. இப்போ இங்கே தான் வந்திருக்கோம். ஈரோடு திங்கக்கிழமை சந்தைக்கு வந்தாச்சு. திங்கக்கிழமை மார்க்கெட்டுக்கு வந்து வாங்கிட்டு டயர்ட் ஆயிடுச்சு ரொம்ப. யார் யார் வந்திருக்கீங்கன்னு தெரில. மொத்தமே வாங்கியாச்சு. குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் மொத்தம் மேட்டை கீட்டு மொத்தமே கிடைக்குதுங்க. மொத்தமே வாங்கியாச்சு. கிளம்ப வேண்டியது தான். இன்னும் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. எல்லாம் எடுத்து கொரியர் பண்ண சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு.